வாங்க அத்தை, உட்காருங்க.
என் வீட்டுக்கே வந்து என்ன நீ உட்கார சொல்ல வேண்டாம்.
நீ வந்த அன்னைக்கே உன்னை பத்தி தெரிஞ்சுக்கலாம்னு இருந்தோம்.
சரி, பையன் ஊருக்கு போட்டமேன்னு காத்துக்கிட்டு இருந்தோம். ஆமா, உன் அப்பா என்ன செய்யறாரு?
அப்பா அம்மா ரெண்டு பேரும் நான் சின்ன வயசா இருக்கும் போதே இறந்துட்டாங்க.
வளர்றப்பவே அப்பா அம்மாவை முழுங்கிட்டியா?
அனாதையா? இல்ல, என் தாய் மாமா கிட்டதான் வளர்ந்தேன். இனிமே அத்தை தான் எனக்கு அம்மா அப்பா எல்லாம்.
நீ என்ன அம்மாவா ஏத்துக்கிட்ட மாதிரி நான் உன்னை மருமகளா ஏத்துக்கிறதா இல்லையான்னு முடிவு செய்யறேன். இங்க வா, இங்க வா. இந்த செயின் கோல்டா இல்ல ரோல்டு கோல்டா?
ரோல்டு கோல்டு தான் அத்தை. எப்படி சொல்றீங்க? பவுனுன்னா பளபளன்னு இருக்கும்ல, அப்படியா? ம், உங்க செயின் பவுனுன்னா என் செயினும் பவுனு தான். உங்களது கவரிங்னா என்னோடதும் கவரிங்.
இந்த கோடி வீட்டு கீதா இருக்கால, நாலு பவுன்ல ரெட்டாவோட சங்கிலி வாங்கி போட்டிருக்கா. வாங்கி போட்டுட்டாலும் இந்த இருக்கால கோணவாயன் கோபால் பாண்டாட்டி, என்னடி பேரு? சாந்தி. சாந்தி ஒனிடா கலர் டிவி வாங்கி இருக்கிறா. இந்த குள்ள வந்தா இருக்கால, அவ கிட்ட கேட்டுக்கு காலுக்கு தங்க கொலுசு போட்டிருக்கா. ஐயா, நான் காலுக்கு ஒண்ணும் தங்கம் கேட்கல, மூக்குல மாத்தி போட்டுக்க. இத்தனோண்டு ஒரு மூக்குத்தி கேட்டா லோ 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 லோன்னு அடிச்சுக்க வேண்டியது.
நாம படிக்காத முட்டாளாச்சே, அந்த பொண்ணு எஸ்எஸ்எல்சி வரைக்கும் படிச்சவளாச்சே, ஒரு நாளாவது நீ யோசனை பண்ணி பாத்திருப்பியா? பொண்ணு கிடைச்சா போதும் உள்ள புந்துட்டியே. அது இருக்கட்டும், இந்த மூஞ்சிய ஒரு நாளாவது நீ கண்ணாடியில பாத்திருப்பியா? இங்க பாரு, இங்க பாரு, இந்த கலருக்கும் இந்த கலருக்கும்.
ஏன் நான் தான் ஐயோ, நான் உட்காருவேன், நான் உட்காருறேன்.
நான் தான் உட்காருவேன். நான் தான் உட்காருவேன்,
எனக்கு தெரியாது, எனக்கு அந்த சீட் வேணும் கண்டிப்பா. எனக்கெல்லாம் தெரியாது எனக்கு. அப்படின்னா நான் எந்த சீட்ல உட்காருவேன்? நான்
நீ உட்காந்து
நான் உட்காருவேன், நீங்களும் உட்காருங்க, நானும் உட்காருவேன். யாரு உட்காருங்க பாப்போம்.
எனக்கு பயமா இருக்கு, ஓட்டாத.
சரி வா, பின்னாடி ரிவர்ஸ் போவோம்.
ஐயோ வேண்டாம் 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 வேண்டாம். ஐயோ காப்பாத்துங்க காப்பாத்துங்க. ஐயோ பயமா இருக்கு.
கத்தாதடி. அப்புறம் எங்க விட்டுரு வண்டியை, வண்டி எங்க விட்டுரு வண்டி.